வணக்கங்க. ஒரு 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு 1.5 ஏக்கர் விவசாய நிலம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சித்தார் குறிச்சியில் தாங்க இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு அம்மாப்பேட்டை டு அந்தியூர் ரோட்டில் குறிச்சி பிரிவுலேருந்து வருதுங்க. இந்த ரோடு கன்யூஸாக பார்த்தீங்கன்னா குறிச்சி ப்ளஸ் பூதப்பாடி செல்லக்கூடிய ரோடுங்க. இந்த ரோட் மேலே நமக்கு கட் ரோட் பேஸ்லேயே 1 ஏக்கர் 34 சென்ட் கொடுக்குறாங்க. மேட்டுக்காட்டு விவசாய நிலம் தாங்க. இபி சர்வீஸாக வாட்டர் சோர்ஸும் எதுவும் கிடையாது. நியர்பையில் ஒரு 300 டு ஒரு 500 அடி போட்டால் நல்ல வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய ஏரியா தாங்க. இந்த நிலத்தினோட மண் வளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்மண் தாங்க. செம்மண்ணில் பார்த்தீங்கன்னா வெங்கச்சரளி கலந்துருக்கு. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கு, ஒரு மேங்கோ ஃபார்ம் ப்ளஸ் வந்து தென்னந்தோப்பு அமைப்பதற்கு ஒரு நல்ல சூட்டபுளான பிளேஸுங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஆட்டு பண்ணையோ ஒரு மாட்டு பண்ணையோ அமைப்பதற்கு நல்ல சூட்டபிள். ஏன்னா இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோப்பாக கிளசரு பூமியாக தான் அமைஞ்சிருக்கு. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டினோட விலை வந்து 40 ரூபா சொல்கிறாருங்க. விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நேர்பில் என்ன